முதலமைச்சர் ரங்கசாமி வந்து பொங்கல் பரிசு கொடுத்தாரு, மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தாரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய். அண்டை மாநிலமான தமிழகத்துல பொங்கல் தொகுப்பு இல்லாம ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் மூவாயிரம் ரூபாய் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அது கொடுக்கப்படுகிறது. புதுச்சேரியில ஒரு நாடகம் நடந்தது. புதுச்சேரியில உள்ள என்ஆர் கட்சியுடைய கூட்டாளியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி வந்து நான் எப்பொழுதும் சொல்றது அது டுபாக்கூர் கட்சி. அந்த கட்சி வந்து அந்த கட்சியுடைய தலைவர்லாம் போய் முதலமைச்சரை சந்திச்சு நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும், பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் புதுச்சேரி மாநிலத்துல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் அவங்க கேட்கறதுக்கு காரணமே முதலமைச்சரை வலியுறுத்தி கேட்க வைக்கிறாங்க. அதுக்கு இடையில தகவல் வருது, அதிகாரிகள் அதற்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற தகவல் வருது. நூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஆகுது, அதனால கொடுக்க முடியாது என்று அதிகாரிகள் கோப்பை திருப்பி அனுப்பின்னு தான் சொல்றாங்க. இது தேர்தல் சமயம், எவ்வளவு வேணாலும் கொடுப்பாங்க அவங்க. ஏன்னா மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பாரதிய ஜனதாவோ என்ஆரோ எவ்வளவு பணம் வேணாலும், குறிப்பா இப்ப சொன்னார் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு அறிவிச்சாரு, மஞ்சள் அட்டைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொன்னாரு. தேர்தல் சமயத்துல எல்லாம் சொல்லுவாரு ரங்கசாமி. தேர்தல் முடிஞ்ச ரெண்டு மாசத்துல எல்லாத்தையும் முடிச்சிடுவாரு கதையை, ஒண்ணும் கொடுக்க மாட்டார். இதுதான் அவருடைய ரங்கசாமியினுடைய நடவடிக்கைகள். நான் பலமுறை பார்த்திருக்கிறோம். போட்ட ரேஷன் அரிசி சொன்னாரு, நாங்க வந்து புதுச்சேரியில ரேஷன் கடையை திறந்து எல்லாருக்கும் எல்லா பொருளும் கொடுப்போம்னு சொன்னார். அரிசி உள்பட நாலு மாசமா ஒன்னும் அரிசி போடல ஜனங்களுக்கு. அவர் அறிவிச்ச அந்த மகளிர் உரிமை தொகை முறையா போய் சேரல. அதனால வந்து ஒரு அறிவிப்பு முதலமைச்சர், நான் சொல்றது திரு ரங்கசாமி அவர்கள் அறிவிப்பு முதலமைச்சரை தவிர அவர் சாதனை முதலமைச்சர் அல்ல. எங்களுடைய கோரிக்கை, ஏன்னா புதுச்சேரியில இப்ப விவசாயிகளுக்கு வேலை இல்லை, விவசாய தொழிலாளிகளுக்கு வேலை இல்லை, கூலி தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பொங்கல் சிறப்பாக கொண்டாடணும், தாய்மார்களுக்கும் தேவைப்படுது. அதனால வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்தாரருக்கும் கொடுக்கணும் என்றது எங்களுடைய கோரிக்கை. பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்பது நாங்கள் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறோம். அதாவது இந்த இந்த ஆட்சியை பொறுத்த, இந்த ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. ஆகவேதான் புதுச்சேரி மாநில மக்கள் இவர்களை தூக்கி எறிய தயாராக இருக்கிறார்கள்.